பத்து டிரில்லியன் டாலர் காலி. முதலீட்டாளர்கள் மத்தியில இது எவ்ளோ பெரிய பீதியை கிளப்பியிருக்கும்னு நினைச்சு பாருங்க. சோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளிக்கிழமை நடந்தது ஒரு சாதாரண மார்க்கெட் கிராஷ் இல்ல, அது ஒரு எக்ஸிகியூஷன்.
சம்பவம் நடந்தப்போ என்ன நிலைமைன்னு பாருங்க. தங்கம் பதினஞ்சு பர்சன்ட், வெள்ளி நாற்பது பர்சன்ட் சரிஞ்சிடுச்சு. ஆனா இது ஏன் நடந்ததுன்னு விளக்கமா எந்த ஒரு பிரேக்கிங் நியூஸும் இல்ல. பெரிய நியூஸ் சேனல்கள் எல்லாம் அமைதியா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் அமெரிக்க அரசாங்கம் ஷட் டவுன் ஆக போகுதுங்கிற பரபரப்பு. எல்லாரோட கவனமும் அங்க இருந்தப்போ இங்க சந்தையில இவ்ளோ பெரிய விஷயத்தை யாருமே கவனிக்கல. இது வேணும்னே கவனத்தை திசை திருப்புறதுக்காக செய்யப்பட்டதா இந்த தியோரி சொல்லுது.
சரி, இது ஒரு திட்டமிட்ட செயல்னா அது எப்படி அரங்கேற்றப்பட்டது? இங்கதான் இந்த தியரி ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேர ஸ்கிரிப்ட நம்ம முன்னாடி வைக்கிது. வாங்க, அந்த மூணு நாள்ல என்ன நடந்ததுன்னு பாப்போம். இந்த ஸ்லைடு பாருங்க, எவ்ளோ தெளிவா பிரிச்சிருக்காங்க பாருங்க. மொத நாள் பொரிய செட் பண்றாங்க. ரெண்டாவது நாள் முதலீட்டாளர்களை பரவசப்படுத்தி அதுக்குள்ள இழுக்குறாங்க. மூணாவது நாள் பொறி மூடிருச்சு, எல்லாரும் உள்ள மாட்டிட்டாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தெளிவான நோக்கம்.
சரி, முதல் அத்தியாயம் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்குது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் டாலர் கொஞ்சம் பலவீனமா இருந்தா நல்லா இருக்கும்னு ஒரு சிக்னல் கொடுக்கறாரு. இதை கேட்டதும் ட்ரேடர்கள் என்ன நினைப்பாங்க? ஓகே, டாலர் வீக்காக போகுது, அப்போ தங்கம் வெள்ளியில முதலீடு பண்ணலான்னு உடனே அதுல போய் பணத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பொறிக்கு முதல் நாள் வந்தாச்சு.
வியாழக்கிழமைக்கு வருவோம். ரெண்டே நாள்ல மார்க்கெட்ல ஒரு கொண்டாட்ட மனநிலை. சின்ன முதலீட்டாளர்கள்ல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் எல்லாரும் வெள்ளிய வாங்கி குவிக்கிறாங்க. ஜான்வரி மாசத்துல மட்டும் அறுபத்தெட்டு சதவிகிதம் விலை ஏறி வெள்ளி நூத்தி இருபத்தி ஒரு டாலர்ங்கிற வரலாற்று உச்சத்தை தொட்டுச்சு. ஆய்வாளர்கள்லாம் இன்னும் விலை ஏறும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பொறிக்கொள்ள கிட்டத்தட்ட எல்லாரும் வந்துட்டாங்க.
அப்புறம் வருது வெள்ளிக்கிழமை. இங்கதான் மொத்த ஆட்டமே தலைகீழா மாறுது. ஜனாதிபதி ட்ரம்ப் ஃபெட் தலைவர் பதவிக்கு கெவின் வார்ஷ்ங்கிற ஒருத்தர் நியமிக்கிறாரு. அவரை ஹார்ட் மணி ஹாக்னு சொல்வாங்க. சிம்பிளா சொல்லணும்னா இவரோட வேலை டாலரை வலுப்படுத்துறது. இது செவ்வாய்க்கிழமை கொடுத்த சிக்னலுக்கு நேர் எதிர் இல்லையா?
இப்ப இந்த முரண்பாட்டை பாருங்க. செவ்வாய்க்கிழமை டாலர் பலவீனமா இருக்கும், உலோகங்களை வாங்குங்கன்னு ஒரு சிக்னல். வெள்ளிக்கிழமை டாலர் வலுவாக்க போது, உலோகங்களை வித்துடுங்கன்னு ஒரு சிக்னல். ஒரே ஆள், ஒரே நிர்வாகம். ஆனா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல அப்படியே உல்டவா பேசுறாங்க. இதனால என்னாச்சு? வாங்கினவங்க எல்லாரும் பயந்து போய் நஷ்டத்துக்கு விற்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. பொறி கச்சிதமா வேலை செஞ்சிருக்கு. இந்த கதையில மூணாவதா ஒரு பெரிய பிளேயர் வராங்க, சீனா. இந்த தியரி என்ன சொல்லுதுன்னா, சந்தை சரிய ஆரம்பிச்சப்போ எல்லாருக்கும் ஒரு வாங்குவர் தேவைப்பட்டார். அந்த நேரத்துல உலகின் மிகப்பெரிய வெள்ளி நுகர்வோரான சீனா, சாரி நாங்க இப்போ வாங்கலன்னு சொல்லி பின் வாங்கிடுச்சு. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு பொருளை விற்க போறீங்க, அத வாங்கக்கூடிய உலகத்திலே பெரிய ஆள் கைவிரிச்சிட்டா என்ன ஆகும்? விலை பாதாளத்துக்கு போயிடுச்சு. அதுதான் இங்கேயும் நடந்தது.
ஓகே, இந்த சதித்திட்டம் எல்லாம் சரி, ஆனா டெக்னிக்கலா எப்படி இவ்ளோ பெரிய விலை வீழ்ச்சியை சாத்தியமாக்குனாங்க? அதுக்கு அவங்க பயன்படுத்தின ஆயுதம்தான் காகித ஏமாற்று வேலை. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
இதை எப்படி நடந்ததுன்னு பாருங்க. இங்க மார்ஜின்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு பொருளை வாங்கும்போது குடுக்கற அட்வான்ஸ் பணம் மாதிரி தான் இது. சிஎம்இ பங்கு சந்தை என்ன பண்ணுச்சுன்னா, டிசம்பர் மாசத்துல இருந்து படிப்படியா இந்த மார்ஜின் தொகையை ஏத்திக்கிட்டே போச்சு. நாலு தடவை உயர்த்துனாங்க. இதனால என்னாச்சுன்னா, வெள்ளிய வாங்கி கையில வச்சிருக்கிறதுக்கு ட்ரேடர்களுக்காகிற செலவு ரொம்பவே அதிகமாயிடுச்சு. ஒரு கட்டத்துல அந்த செலவை தாங்க முடியாம அவங்க வாங்கி வச்சிருந்த வெள்ளிய நஷ்டத்துல விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த தியரிய முழுசா புரிஞ்சுக்க நாம இந்த ரெண்டு விஷயத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். ஒன்னு, காகித சந்தை. இத நீங்க உங்க கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல பாக்குற விலை. வெறும் நம்பர்கள் தான் கைமாறும், உண்மையான பொருள் கைமாறாது. இன்னொன்னு நிஜ சந்தை. இது நீங்க கடைக்கு போய் காசு கொடுத்து கையில வாங்கக்கூடிய தங்க கட்டி, வெள்ளி கட்டி. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. சரி, அந்த கிராஷ் நடந்த அன்னைக்கு ஷாங்காய் சந்தையில எவ்ளோ வர்த்தகம் நடந்திருக்கு தெரியுமா? ஐநூத்தி முப்பத்தி ஓரு டன் வெள்ளிக்கான ஒப்பந்தங்கள்.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். அந்த எக்ஸ்சேஞ்ச் டேட்டாவை எடுத்து பார்த்தா அன்னைக்கு ஒரு கிராம் நிஜ வெள்ளி கூட அந்த பெட்டகத்தை விட்டு வெளிய போகல. நடந்தது எல்லாமே கம்ப்யூட்டர்ல நடந்த நம்பர் விளையாட்டு தான். உண்மையான வெள்ளி கை மாறவே இல்ல.
இதுதான் இந்த தியரியோட மிக முக்கியமான ஆதாரம்னு அவங்க சொல்றாங்க. ஒரே நாள், ஒரே பொருள், ஆனா ரெண்டு வேற வேற விலை. நியூயார்க்ல காகிதத்துல விலை எண்பத்தி நாலு டாலர். ஆனா அதே நேரம் ஷாங்காயில நிஜ வெள்ளிய வாங்கணும்னா நீங்க நூற்றி இருபத்தி ரெண்டு டாலர் கொடுக்கணும். கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பர்சன்ட் வித்தியாசம். இது எப்படி சாத்தியம்? காகித சந்தையை எப்படி வேணும்னாலும் கையாளலாம்ங்கிறதுக்கு இதுதான் சாட்சின்னு இந்த தியரி சொல்லுது.
சோ இந்த ஆதாரம் நம்மள ஒரு கேள்வியை நோக்கி தள்ளுது. எது உண்மையான விலை? உங்க ஸ்கிரீன்ல நீங்க பாக்குற விலையா, இல்ல ஒரு பொருளை நிஜமா வாங்கும் போது நீங்க கொடுக்கற விலையா? யோசிக்க வேண்டிய விஷயம்.
இந்த சம்பவம் கேக்குறதுக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா இந்த தியரி என்ன சொல்லுதுன்னா, இது முதல் தடவை நடக்கல, இது வரலாறு முழுக்க திரும்ப திரும்ப நடக்கிற ஒரு தொடர்கதை.
இந்த பேட்டர்னை கொஞ்சம் பாருங்க. நைன்டீன் எயிட்டி, டுவெண்ட்டி லெவன், அப்புறம் இந்த சம்பவம். எப்போ எல்லாம் தங்கம், வெள்ளி மாதிரி உலோகங்களோட மதிப்பு உயர்ந்து மக்கள் அதுல ஆர்வம் காட்டுறாங்களோ, அப்போ எல்லாம் இதே மாதிரி சில உத்திகளை பயன்படுத்தி விலைய சரியா வைக்கிறாங்க. விதிகளை மாத்துறது, மார்ஜினை ஏத்துறது, இதெல்லாம் செஞ்சு மக்கள் மத்தியில ஒரு பயத்தை உருவாக்கி அவங்கள சந்தைய விட்டு வெளியேற்றுறது தான் இவங்களோட பிளே புக்குன்னு இந்த தியரி சொல்லுது.
சரி, எதுக்காக இதெல்லாம் செய்யணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் என்ன? இந்த மூலத்தின்படி காரணம் ரொம்ப சிம்பிள். அமெரிக்க டாலரை மையமா வச்சிருக்கிற இந்த நிதி அமைப்பை பாதுகாக்கிறது தான். அவங்க கண்ட்ரோல்ல இல்லாத தங்கம், வெள்ளி மாதிரி விஷயங்களை மக்கள் உண்மையான பணமா பார்க்க ஆரம்பிச்சுட்டா இவங்களோட சிஸ்டம் என்னாகும்? அதை தடுக்கிறது தான் இவங்களோட முழு நோக்கமும்.
இந்த ஒரு வரியில இந்த தியரியோட மொத்த சாராம்சமும் அடங்கியிருக்கு. தாக்குதலின் தீவிரம் இலக்கோட மதிப்பு உங்களுக்கு சொல்லும். அதாவது ஒரு விஷயத்தை அழிக்க இவ்ளோ மெனக்கெடுறாங்கன்னா அந்த விஷயம் எவ்ளோ மதிப்பு வாய்ந்ததா இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க.
கடைசியா இந்த தியரி நம்மகிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. ஒரு முக்கியத்துவமே இல்லாத விஷயத்துக்கு எதிராக நீங்க இவ்ளோ கடுமையா போராட மாட்டீங்க, போராடுவீங்களா? இந்த கேள்விதான் இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளியாவும் இருக்கு.